இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய உறவுகள் வந்து பொருட்கள் கேட்டிருக்கிறோம். இப்போ பாருங்க, என்ன அடுத்தடுத்து பொருள் ஓர்டர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. உண்மையா கணக்க பெரிய சந்தோஷம். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருள்னு காட்டுவோம். இந்த ரெண்டு கிலோ தட்டை வடை கேட்டு இருந்துச்சுன்னா இதுதான் எனக்கு ஒரு பயம். என்னன்னு சொன்னா எல்லாருக்கும் உடைஞ்சு போகுதுன்னு சொல்லினா ஓகே நானும் என்ன செய்யறேன், என்னுடைய வடையை சாப்பிடணும்னு நிற்கிறதால நான் கொடுத்தே ஆக வேணும். அதனால இப்போ போத்துருக்குள்ள போடுறது இல்லை. இதுக்கு வந்து பவுல்ஸ் தான் அடிச்சு கொடுக்குறேன் நான். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா நாலு கிலோ தூள் கேட்டு இருந்துச்சு. நான் ஒரு ஒரு கிலோவா பேக் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கட்டை கருவாடுன்னு சொல்லி தானே, அது வந்து ஒரு கிலோ கேட்டு இருந்துச்சு. நம்ம உண்மையா அவ்வளவுமே இருபத்தையாயிரம் பெறுமதியான கட்டை கருவாடு இருக்குது. இதுக்குள்ள வந்து வாசங்களுக்கு எல்லாம் இந்த என்னது இறைச்சி சரக்கு பொருள்கள் எல்லாம் போட்டிருக்கணும் பாத்தீங்களா. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல வெள்ளை கருவாடு, நெத்தலி கருவாடு ஒரு கிலோ எடுத்திருக்கணும். அதையும் நாங்கள் வடிவா எல்லாம் அவியலை கொண்டு எல்லாம் வடிவா தலையெல்லாம் நுள்ளி நீட்டாக வச்சிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா மூன்று கிலோ என்னுடைய பச்சை அரிசி மா திருச்சி வடிவா நீட்டாக வச்சிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து மாசி கருவாடு, மாசி கருவாடு வந்து அவியல் ஏதோ சம்பல் செய்ய போயணுமா, அதுவும் கேட்டிருந்துச்சுன்னா. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முட்டைமா முட்டைமா. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா உளுத்தம்மா ரெண்டு கிலோ, அரை கிலோ பத்தியத்தூள், இவ்வளவு தான் கேட்டிருந்திருக்கணும். இவியலுக்கும் அது என்னன்னு சொல்றது, சில சில பொருட்கள் கடையிலையும் கேட்டிருக்கணும். அப்போ நாங்கள் அதையும் வேண்டி போட தயாராக இருக்கிறோம். ஓகே, இதே மாதிரி உங்களுக்கும் எதுவும் பொருள்கள் தேவைன்னு சொன்னால் நான் போடுற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் தான் போடுவேன். ஓகே, உண்மையாக பெரிய ஆதரவு எல்லாம் தாருங்கள், பெரிய நன்றி. உண்மையில என்னன்னு சொல்றது, நான் உண்மையா சின்ன ஒரு தொழிலா செய்ய வலிக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸாக போய்கொண்டிருக்குது என்னுடைய இதுகளெல்லாம். உண்மையாக பெரிய ஒரு சந்தோஷம். ஓகே, உண்மையில என்னன்னு சொல்றது, இறைச்சி சரக்கு எல்லாம் சரியான இங்க விலை, அதனால அதுவும் கேட்டிருக்கணும் நம்ம எல்லாரும். நாங்கள் அதுவும் ஒரு இது சொல்றேன்னு சொன்னா அது வந்து இங்க கிலோ ஒரு கிலோ திரிச்செடுக்கவே எண்ணாயிரம் ரூபா கிட்ட முடியுது ஒரிஜினல் பொருட்கள் வேண்டி செய்ய. அதே லோக்கல்லையும் நாலாயிரம் ரூபாய்க்கும் செய்து கொள்ளலாம். ஆனா சில பேருக்கு அந்த ஒரு கிலோ வந்து கேட்ட உடனே நாங்கள் அந்த இதில் வெளியில சொன்ன உடனே அவியல் ஒரு இதா இதான்றது. ஆனா நாங்கள் சரியான இதாக தானே செய்யறோம். நாங்கள் எங்களுக்கும் கூட வச்சு அதில் சொல்லி எங்களுக்கும் ஒரு பிரயோசனம் இல்லைன்னு சொன்னா அது வந்து உண்மையில எல்லாருக்குமே தெரியும். ஓகே, சில பேர் தெரிஞ்சால் ஓகே, அது நீங்கள் அதை கட்டாயமாக எனக்கு செஞ்சு தாங்க கொண்டு செஞ்சு சொல்கிறவியலுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அதில் அரை கிலோ எல்லாம் கேட்பினோம். ஓகே, இதே மாதிரி உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் என்னுடைய நான் திருப்பியும் சொல்கிறேன், வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த பொருட்களை கொண்டே அனுப்ப போக போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் என்ன சாப்பாடுன்னு சொல்லி போய் பார்த்துடலாம் வாங்க. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு நேற்றைய தினம் வந்து டென்கே எடுத்ததனால நான் வந்து கேக் வெட்டியிருக்கிறேன் தானே, அதால எல்லா உறவுகளும் எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறீர்கள். எல்லோருக்குமே நன்றி நன்றி, பெரிய ஒரு நன்றியை தெரிவித்து கொண்டு கோல் எனக்கு வந்து நேற்றைய தினம் வந்து ஒரே போன் கதை தான், போன் தான் எடுத்து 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 ஒரே கோல் பண்ணினவேல். அந்த எல்லா உறவுகளுக்கும் உண்மையா பெரிய எனக்கு வாழ்த்துக்கள் சொல்ல இன்னும் பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது. உண்மையா எல்லா உறவுகளுக்கும் இதுல நன்றியை சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்க போக போறோம். அதுக்கு முன்னாடி இப்போ பாருங்க, இந்த கேனுக்கு பின்னால நிற்கிறேன். இந்த கேன் வந்து நான் வந்து வடை சுடுறேன்னா அந்த தட்டை வடை, அதுக்கு வந்து இந்த இருபது லிட்டர் எண்ணெய் தான் நான் எடுக்கிறேன். நான் இந்த இந்த கேனில் தான் நான் எண்ணெய் எடுக்கிறேன். நான் இது வந்து ஒரிஜினல் எண்ணெய், இந்த எண்ணெயில தான் நான் வடை வந்து சுடுறேன். நான் இப்போ வந்து பாருங்க, இவ்வளவு எண்ணெயிலேயே நான் பாவிச்சிருக்கேன். இதை விட இதே மாதிரி அளவில் இப்போ போ கொடுத்துட்டேன். போன மா போன போன மாதம் கொடுத்துட்டேன். ஆனால் போன மாதம் அளவுக்கு அப்புறம் இது வேற இல்லை. இது போன மாதம் வந்தது, அது போன வருஷத்தான் தான். அவ்வளவு கேனும் நான் கொடுத்துட்டேன். இப்போ வந்து இவ்வளவு கேனும் இருக்குது. இதுவும் ஒரு ஆக்கள் சொல்லி இருக்கணும். அப்போ பின்னால் கொண்டு வச்சேன் நான் ஒரு ஒரு கொட்டில் கொண்டு வச்சுக்கேன். அதுக்குள்ளே வந்து டஸ்ட் பிடிச்சிட்டுது. அப்போ இதில் வந்து நான் சும்மா அடுக்கி விட்டேன். நான் இது வந்து நான் கழுவே இல்லை, இது கழுவ வேணும். ஓகே, இதுக்கு பின்னால் இப்படி நின்றுடா இப்போ நீங்களும் கேன் பார்ப்பீங்க. ஓகே, நானும் ஒரு கட்டிங்காக போட்டு போச்சுன்னு போட்டு இதில் வந்து நிற்கிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்க போமா? இன்னைக்கு வந்து பால் கொழுக்கட்டை. உண்மையாக இது ஒரு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இது வந்து எல்லாமே பாலில் தான் நான் செய்ய போகிறேன். நான் வந்து தேங்காயில் ஒரு பெரிய தேங்காய் எடுத்து அதில் தான் இன்றைக்கு இது வெள்ளி அரிசி மாவில் பால் கொழுக்கட்டை. இது வந்து கடையில் தான் நான் இந்த பேக்கெட் மாவு வேண்ட போகிறேன். ஏன்னு சொன்னால் என்னுடைய வீட்டிலையும் செய்து கொள்ளலாம். பச்சை அரிசி மாவை திரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சுவத்தை பச்சை அரிசி மாவுலையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த பால் கொழுக்கட்டைன்னு சொல்றது இந்த வெள்ளையில தான் செய்ய வேணும். முக்கியமாக இதுக்குள்ள வந்து நான் உளுத்தமானு சேர்க்க மாட்டேன். எல்லாமே இந்த பால் பால் கொழுக்கட்டையெல்லாம் செய்ய போகிறேன். இப்போ வந்து ரோட்டாலே ஒட்டி ஆக்களை இருக்கு, அதனால அந்த சத்தங்கள் வெறுமண்டு போட்டு டக்குன்னு நின்றுட்டேன். ஓகே, இப்போ வந்து நான் பால் கொழுக்கட்டை தான் உண்மையாக இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்கோ. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இதை நான் செய்யக்குள்ளேயே பிடிக்கும். அதனால அந்த சின்ன பிள்ளைகள் உண்மையாக அதுகள் பார்க்காத பெரிய ஆக்கிற சில வீடியோக்கள் பார்க்காயினம். நீங்களும் சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவீனா. அந்த உள் கொழுக்கட்டையெல்லாம் நல்லா சொப்டா அவிப்பேன். கண்டிப்பாக அதை பாருங்க வடிவாக. இப்போ வாங்க நாங்கள் அந்த கொழுக்கட்டையை எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்க போவோம். அதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோக்குள்ள புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வயலங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். வாங்கோ, தேவையான பொருட்கள் நான் எல்லாம் காட்டில இப்போ அரிசிமா பார்த்தீங்களா, வெள்ளி அரிசிமா, இதுக்கு ஒன்றுமே கலக்க மாட்டேன். இதை வச்சு தான் இன்றைக்கு உங்களுக்கு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இப்போ வந்து இதை வடிவா நாங்கள் வந்து அரிச்செடுப்போம். இதில் கொஞ்சம் கடைசியாக எங்களோட பாலோட சேர்த்துக்குன்றதுக்காக வைக்க போகிறேன். அதுக்கு கணக்க தேவையில்லை, அது ஒரு கொஞ்சம் காணும் எங்களுக்கு. ஓகே, இவ்வளவுமே எங்களுக்கு பிறகு காணும்.
ஓகே, இதை வடிவை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக உப்பு போடுறேன். இந்த கொஞ்சமாக உப்பு போடுவோம். அதோட இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி சீனி போடுறேன். இதை வந்து வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். கலந்து இதுக்குள்ள வந்து நாங்கள் கொதி சுடு தண்ணி விட்டு இடியப்ப பதத்துக்கு குழைச்செடுக்கணும். இந்த இதை வடிவாக கிண்டினதுக்கு பிறகு நாங்கள் இதை வடிவாக பிணைஞ்செடுக்க வேணும். இதே மாதிரி வடிவாக நாங்கள் இடியப்ப பதம் மாதிரியே கொஞ்சம் சுடுந்தான் வடிவாக குழைச்சிடுங்க. பாருங்க, இந்த மாதிரிக்கு குழைச்சிடுங்க. இப்போ வந்து இதை கொஞ்சம் பெருசாக மா எடுத்து கொஞ்சம் பெரிய மாவாக எடுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி அளவாக எடுத்து போட்டு இதை மற்ற கையில் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் எடுங்க. இந்தா பார்த்தீங்களா, இப்படி எடுங்க. பாருங்க, எல்லா உருண்டையும் எடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த உருண்டையை வந்து நாங்கள் எடுத்து முடிச்சுட்டு பார்ப்போம். சொன்னால் எல்லா உருண்டையும் எடுத்துட்டேன். பாருங்கோ, எல்லா உருண்டையும் எடுத்து முடிஞ்சது. நம்ம வந்து இதை நாங்கள் அவிய வச்சு எடுப்போம். இதை வடிவாக அவிய வச்சு எடுத்து போட்டு இதை செய்ய வடிக்கிடுவோம் பால் கொழுக்கட்டையை. இப்போ வந்து நாங்கள் இதை நீத்துப்பட்டியில தான் போட்டு அவிய வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் இதை இப்படியே வைப்போம் அவியறதுக்கு. இது வந்து வடிவாக கொஞ்சம் அவிய விட்டுட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போம். ஓகே, நல்லா அவிஞ்சது. இப்போ திருப்ப நாங்கள் இப்படி ஒரு ரேல கொட்டிக்கொள்ளுவோம். இப்போ வந்து பாருங்க, நல்ல வடிவாக வந்திருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு. இனிமேல் இது கொஞ்ச நேரம் அப்படியே கிடந்தார நாங்கள் இஞ்சால மற்ற பொருள்களை பார்ப்போம். இஞ்சால பாருங்க, இந்த இது வந்து அடுப்பை நூற்று கொள்வோம். இப்போ இங்கால வந்து அந்த இப்போ நாங்கள் உருண்டை பிடிச்ச அதே அரிசிமா எடுத்து வச்சிருக்கிறோம் கொஞ்சமாக. அதோட முதல் பால், கப்பிப்பால், இது கோன்ஃப்ளவர் கோன்ஃப்ளவர்மா, மற்றது தேவையான அளவு சீனி, உப்பு. இவ்வளோ வந்து எங்களுக்கு இப்போ தேவையான பொருள். இதுக்குள்ள உளுத்தமாவோ எதுவுமே நாங்கள் போட மாட்டோம். இப்போ வந்து நாங்கள் முதல்ல சட்டி ஒன்றை எடுத்துக்கொள்ளுவோம். இந்த இப்படி ஒரு பாத்திரம் வச்சுக்கொள்கிறேன். அடுப்பை போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இந்த முதல் பால், கப்பிப்பால், இதுக்குள்ள தேவையான அளவு உப்பு போட போகிறேன். கொஞ்சம் பச்சை தண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அளவாக இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுவோம். இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். இப்போ பாருங்க, இது வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. இது வந்து ரெண்டு மூணு கொதி கொதிக்க வேணும். அதுக்குள்ளே வந்து நாங்கள் அடுப்பை மெல்லிய தணலில் விட்டுட்டு மெல்லிசா இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அடுத்து வச்ச அரிசி மாவையும் இந்த கோன்ஃப்ளவர் மாவையும் உண்டாக்குவோம். இந்த கோன்ஃப்ளவர் மா அது வந்து இந்த இந்த கரண்டியால் ஒரு கரண்டியாக எடுத்துக்கொண்டுனா இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நாங்கள் தண்ணி விட்டு கரைக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் கட்டியாக வராமல் இருக்கிறதுக்காக இதை வந்து தண்ணியை விட்டு கரைச்சி எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தண்ணி விட்டு வடிவாக கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் வந்து பாருங்க பொங்கி பொங்கி கொதிக்குது. இந்த ஒரு பொங்கல் வந்துட்டு எங்களுக்கு. ஆனால் இந்த பால் வந்து நல்லா கட்டி பாலாக இருக்க வேணும், தண்ணி பாலாக இருக்கக்கூடாது. இந்த பாருங்க உங்களுக்கு பார்த்தாலே இவ்வளோ இந்த நல்லா கட்டி பாலாக இருக்க வேணும். இப்போ வந்து இதுக்குள்ளே நாங்கள் இந்த கரைச்சி வச்ச அரிசி மாவையும் கோம்பளவர் மாவையும் இதுக்குள்ளே விட்டுக்கொள்ளுவோம். இந்த வடித்து விடுவோம். இப்போ வந்து இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம். இது வந்து டக்குன்னு கட்டி பட்டு நீங்கள் கட்டி படாமலுக்கு மெல்லிய அடுப்பை வச்சுக்கொண்டு கலந்து விடுங்க. இதுக்குள்ள வந்து அடுத்ததை வந்து சீனியையும் போட்டுக்கொள்கிறேன். அதையும் வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து பாருங்க, இது வந்து வடிவாக கொதிக்க வேணும். இதுக்குள்ளே உங்களுக்கு பாலுகள் என்ன சொல்கிறது இப்போ காணாமல் வந்துருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு தச்சமே நீங்கள் மாவை போட்டு இறுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சமாக பச்சை தண்ணியில் விட்டு கொள்ளலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. இது வந்து கொதிக்கட்டுக்கும் எனக்கும் கொஞ்சம் மா வந்து கூட்டிட்டு போடாத, அதனால கொஞ்சம் தண்ணியை விட போகிறேன். இந்தா கொஞ்சமாக விட்டுரு. இப்போ வந்து இது வந்து வடிவாக கொதிக்க வேணும். கொதிக்க விட்டுட்டு இந்த பச்சை மணங்கள் போகணும். இந்த மாவுன்ற பச்சை மணங்கள் போக நாங்கள் இந்த உருளையை போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு இந்த பாருங்கோ, இந்த இப்படி குமிழி வேற வேணும். இந்த இப்படி இப்படி வேற வேணும். வேற இப்படி நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இந்த உங்களுக்கே பார்த்தாப்புல அங்கே இந்த நீங்கள் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த கொழுக்கட்டையை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா, இவ்வளவுதான் எங்களுக்கு வேலை. இந்தா சூப்பரான எங்களை பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. இதுக்குள்ளே வந்து நீங்கள் ஏலக்காயும் போடுறோன்னா நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், நல்ல டேஸ்டாக இருக்கும். உங்களுக்கு இங்கே கொஞ்சம் பிரச்சனை வீட்டில் சாப்பிட மாட்டேன்னா அதனால் எல்லாத்துக்குள்ளேயும் போடாதீங்கன்னு சொல்கிறதால நான் இதுக்குள்ளே போட இல்லை. பார்த்தீங்களா பால் கொழுக்கட்டை எப்படி இருக்குண்டு சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு. இது வந்து இந்த உருளையில கொஞ்சம் இந்த இனிப்பெல்லாம் ஊறி நல்ல வடிவாக வேற நாங்கள் இதை நிப்பாட்டி கொள்ளலாம். இப்போ நீங்கள் கன நேரமாக விட்டீங்கன்னு சொன்னால் இறுகிடும், களி மாதிரி இறுகிடும். இப்படி இருக்க வேணும். ஓகே, எங்களுக்கு இந்த பால் கொழுக்கட்டை செய்து முடிஞ்சது. இப்போ நாங்கள் அடுப்பை ஓப்பன் பண்ணிக்கொள்வோம். ஓகே பாருங்கோ, சூப்பராக எங்களுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டுது. அந்த மாதிரி இருக்கு. இந்த பார்த்தீங்களா பால் கொழுக்கட்டை அளவு, இந்த அளவு என்ன, இந்த உருளை இந்த சைஸு இப்படி தான் இருக்க வேணும். இதுக்கு கண்டிப்பாக இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க, இன்னும் இல்லையன்ற டேஸ்ட்டை தரும். இனிமேல் இது வந்து இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சுட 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 சாப்பிடலாது. அஞ்சு நிமிஷத்தால் இது எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இப்போல்லாம் குடிக்கிறதுக்கு ஆயத்தமாக வந்திருக்கிறேன். இப்போ பார்ப்போம் நாங்கள். இந்தா பார்த்தீங்களா பால் கொழுக்கட்டை எப்படி வந்திருக்கண்டு. இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் இது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவீங்கன்னா பாருங்க. இந்த இப்படி தட்டுக்குள்ள விட்டால் தான் உங்களுக்கு விளங்கு பண்ணுறதுக்காக தட்டாக எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. இந்தா பார்த்தீங்களா எப்படி இருக்கு. இப்போ நான் இவர்கிட்ட கொடுக்க போறேன். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி குடிச்சு பார்த்து சொல்லட்டும்.
சுடு.
சரியா சுடுதான். அதான் இப்போ அடுத்தது நான் கொஞ்சமாக குடிச்சு பார்ப்பேன். இதான் அந்த பால் கொழுக்கட்டை என்ற அர்த்தமே இதான். இந்தா இது ஒரு பாலில் தான் இப்போ கூடுதலான கொஞ்சம் திக்காக இருக்கிற பாலில் சாப்பிடும். இப்போ இவரை கேட்போம் எப்படி இருக்கண்ட, இவர் தான் சொல்லணும்.
நல்ல டேஸ்டியாக இருக்குது. என்ன இதுக்கு சொல்கிறோம் இதை பற்றி? ஆ இதுக்கு வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டால் இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும். வேண்டாம், ஏலக்காய் தூள் வேண்டாமா வந்து
வேண்டாமா அப்படின்னு நாங்கள் போட இல்லை. இந்தா இப்படி சாப்பிட்டா அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்தா ஆ சுடுவது சுடு.
நல்ல கொழுக்கட்டை சாப்பிட்ட இதாகவும் நல்ல அந்த தேங்காய் பால் வாசம் கொழுக்கட்டை சாப்பிட்ட ஒரு சுவையாக இருக்குது.
ம் என்னண்டா இது வந்து ஒரு உருண்டை ஒரு வேக்கு தான் காணும் வேணாம் இப்படி.
இது வந்து சின்னாக்களுக்கு அந்த நல்ல இப்படி வடிவான செய்து கொடுக்க நல்ல வடிவாக இருக்கிற வழியாக ஒரு வித்தியாசமாக விரும்பி சாப்பிடுவேன். இப்போ அரிசி மாவில் வெள்ளி அரிசி மாண்ட வழியாக அவர் விரும்பி சாப்பிடுவேன்.
ம்
சின்னாக்களும் ஒரு பார்க்க ஒரு வடிவாக இருக்குல்ல.
அந்த உருளையில சூடு இருக்கு, சரியான சூடு இருக்கு. அதான் கதைக்கிறாம இருக்கு. இல்லை இன்னும் இல்லையா அந்த டேஸ்டா? கண்டிப்பா இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பரானா சூப்பரா. தம்பியை கொடுத்து சாப்பிடு நினைக்காங்க, அவனுக்கு இப்போ வேறான். இப்போ வந்து சுடுகுது சரியா.
சுடுது.
நாங்கள் இந்த வீடியோ
நாங்கள் ஆறு இது மத்தியானம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சு அடுத்த பின்னேற க பின்னேற நேரம்
ம் பின்னேறதுக்கு தான் இதை சாப்பிட்றோம். அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு உருண்டைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு இறக்கரண்டி என்ன சொல்றது அந்த பால் அதே மாதிரி எடுத்து சாப்பிட்டா சும்மா அந்த மாதிரி இருக்கு. சூப்பரா. இந்த உருளையான வந்து சொப்டியா இருக்கா இல்லை கல்லையா இருக்கான்னு சொல்லுங்க.
நல்ல பஞ்சு மேலே இருக்குது.
அதை தான் கேட்டோம்.
அதான் அந்த என்ன சொல்கிறது, அது நல்ல பஞ்சு மேலே இருக்குது அந்த உருண்டை.
ஆனா இந்த மா வந்து கடையில் பேக்கெட் மா தான் வேண்டி நான் கடையில் வெள்ளை பச்சை மா. உம் நாங்களும் வெள்ளை பச்சை வேண்டி வருத்தம் எடுக்கலாம். இது வந்து கடையில் மா தான் நம்ம என்ன சூப்பராக கிடக்கு. இன்னும் அந்த டேஸ்டா இருக்கு, பஞ்சா இருக்கு. ம்
இது ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு கவர் ஒன்றுமே
சாப்பாடு தான்.
இல்லை. இது நான் பின்னேரமாக சாப்பிட்றேன்.
ம் இது இனிமே பசிக்கோ தெரியா, பால் தானே கொஞ்சம் கூட சாப்பிட்டு கிடக்கு. அதில் பாருங்க சாப்பிடணும் இருக்கா. எனக்கு நான் இப்போ சாப்பிட போறேன். என்னடா இது எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு.
ஆனால் உண்மையாக நேற்று தான் முக்காணி பாயாசம் இருக்கல்லோ, மறக்கல ஒரு சம்பவம்.
ஆ
நான் சொல்றது துறம்
சூப்பரா இருக்கு. முக்கணி பாயாசம் குடிச்ச மாதிரி கிடக்கு. இதையும் பார்க்கண்டே போனேன்.
ரெண்டு பழத்தை வட்டி போட்டால் சரி.
ம் அந்த மாதிரி அமுத்த மாதிரி தான் கிடக்கு, அப்படிதான் சொல்லலாம். ஓகே, நாங்கள் கதை கண்டா கதை என்ன வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள அப்புறம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.